கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். உங்கள் இல்லத்துக்கே வந்திருக்கிறார். அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த வசனம் அப்படி தான் சொல்லுது, அவர்கள் சந்ததியானது ஜாதிகள். அப்போ உங்கள் பிள்ளைகள் ஜாதிகளின் நடுவில் இருப்பாங்க, உங்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவில் அறியப்பட்டிருக்கும். அப்படி இதுவரையிலும் நீங்கள் யாருன்னு வெளி உலகத்துக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க, கண்டிருக்க மாட்டாங்க. இனி உங்கள் பிள்ளைகள் மூலமாக, உங்கள் சந்ததிகள் மூலமாக, உங்கள் சந்தானம் மூலமாக உங்கள் பார்க்குறவங்க எல்லாம் இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று அறிந்து கொள்ளும்படி செய்வார். இந்த வசனம் அப்படி தான் சொல்லியிருக்கு. ஏன்னா உங்கள் குடும்பத்தை கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததின்னு வந்திருக்கிறார். கர்த்தருக்குள் பூரிப்பாயிருங்க. நீதியின் சால்வை உங்களுக்கு தரித்து வைத்திருக்கிறார். ஏன்னா ஆதியாகமம் 26 நீங்கள் 1 முதல் 29 வர பார்த்தீங்கன்னா ஈசாக்கு பல போராட்டங்கள். ஒரு ஊற்றை திறக்கிறான், போராட்டம். ரெண்டாவது ஊற்றை திறக்கிறான், போராட்டம். அவங்க அப்பா சொத்துங்க, அவங்க அப்பா தோண்டின துறவு பிரச்சனை. ஆனால் மூணாவது துறவுல எந்த பிரச்சனை? அங்கே தான் ரெகோபோத் வந்தது. அப்போது ஏசேக்கு சித்தனா இதுவரையில் உங்களுக்கு இருந்திருக்கலாம், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. இன்னைக்கு சொல்லுகிறார், இனி உங்களுக்கு சமாதானம். அவனை பார்த்து சொன்னாங்க பார்த்துங்க, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே அப்படி சொல்லுவாங்க. பெண் தேட போன பிள்ளைகளுக்கு பெண்ணையும் மாப்பிள்ளையை தேட போறீங்கன்னா இன்னைக்கு சொல்லுகிறார், ஈசாக்குக்கு பெண் தேட போனவனை பார்த்து கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரை உள்ளே வாரும், வெளியே நிற்காதுங்க. அப்போ இந்த காரியத்தை உங்களுக்கு முடித்து கொடுக்கிற கர்த்தர். அதே போல் என்ன பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியத்துக்காக கேட்குறீங்களா? சாராள்கிட்ட சொன்னார்ல, கேட்டாளா, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? இல்லைன்னு சொன்னாப்புல. கர்த்தரால் ஆகாத காரியம் இல்லை. உடனே கர்த்தர் ஒரு உற்பவர். அதை இந்த சத்தியத்தை கேட்கிற உங்களுக்கு சொல்கிற வார்த்தை தான். அடுத்த வருஷத்தில் உங்கள் சந்ததிகளில் குழந்தையை அணைத்து கொண்டு இருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். உங்களை இப்போ ரூத்தை சொல்கிறார் பாருங்க, எல்லாவற்றையும் இழந்தார் ரூத். அழகாக சொல்கிறார். அந்த ரூத் 3வது அதிகாரம் முதல் வசனத்தில் நகோமி சொல்றார், கர்த்தர் நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி சௌக்கியத்தை தேடுகிற கர்த்தர். நான் அப்படி சொல்றேன், நீங்க சுகமாய் வாழும்படி கர்த்தர் சௌக்கியத்தை தேடுகிறார். போவாஸ் சொல்றார், மகளே பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். உங்களை பார்த்து போவாஸ் கிறிஸ்துவுக்கு ஒப்புமையா சொல்லி பாருங்க, உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாதுங்க, உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் கர்த்தர் செய்வார். ஏன்னா கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். உங்களை அப்படி புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைத்து உங்களை மகிழச் செய்கிற கர்த்தர் உங்களை வேண்டியபடியெல்லாம் செய்து உங்களை கைவிடாத கர்த்தராக இருந்து எல்லா நன்மையும் தருவார் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் நான் சொன்னது போல கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும்படி ஆண்டவரை வைத்திருக்கிறீங்கப்பா. ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறீங்க. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வார அப்படி சொல்ல போறாங்க ஆண்டவர். இன்றைக்கு அப்படி எங்களை ஆசீர்வதி நல்ல பிதாவே, ஆமென்.